ஹலோ மக்களே, கார்த்தி தீபா சீரியல் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. தேர்தல் பிரச்சாரத்தில் கார்த்தியும் மயில் வாகனமும் சேர்ந்த மாதிரி சந்திராவோட ஒவ்வொரு ஒரு திட்டத்துக்கும் ஆப்பு வச்சு சாமுண்டேஸ்வரிக்கு எப்பவும் சப்போர்ட்டிவாக பண்ணுறதை பார்க்குறதுக்கு செம காமெடியாக இருந்துச்சு. அதே சமயத்தில் நல்லாவும் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி, ஒரு வழியாக ஓட்டு போடுறது வரைக்கும் வந்தாச்சு. அடுத்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பார்த்தா சந்திரா அடுத்த திட்டத்தையும் போட ஆரம்பிச்சிடுறாங்க. சிவனாண்டியன் சந்திரா சொன்னபடியே ஓட் பெட்டியை மாற்றி வைக்கலாமான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துலேருந்து கார்த்தியும் மயில் வாகனமும் சேர்ந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை ஜெயிக்க வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிவனாண்டியும் சந்திரா கிட்ட நம்ம என்ன பிளான் போட்டாலும் நடக்கவே மாட்டேங்குது. இப்போ பாரு, கடைசியில் ஓட்டு போடுற வரைக்கும் வந்தாச்சு. ஆனால் இப்போ எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாகவே இருக்குது. அந்த கார்த்தி மட்டும் இல்லைன்னா எல்லாமே நமக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கும். இப்போ பாரு என்ன பண்ணுறதுன்னு புலம்பிட்டே இருக்காங்க. அந்த கார்த்தி கரெக்டான டைமில் அந்த ராமசாமியையும் கொண்டு வந்து ஊர் மக்களுக்கு முன்னாடியே நிற்க வச்சுட்டான். அந்த கிழவி தான் எல்லாத்துக்கும் காரணம். அவ தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சு கார்த்திட்டையும் சொல்லியிருக்கா போல. இனிமே இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, என்ன பண்றது இப்ப அப்படின்னு கேட்கவும் சந்திராவும் என்னோட அக்கா மட்டும் இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணவே கூடாது, ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது சரி எல்லாரும் ஓட்டு போட ஆரம்பிச்சாச்சு. இனி ஓட்டு போடக்கூடிய பெட்டியை ஏதாவது மாற்றி வச்சாதான் நமக்கு ஏதாவது யூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அதுபடி சிவனாண்டியும் நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, எப்படியாவது உள்ளே இருக்க அதிகாரிகளுக்கு ஏதாவது லஞ்சம் கொடுத்து அப்படியே ஓட்டு பெட்டியை மாற்றி வச்சிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. முத்துவேல சிவனாண்டியும் சேர்ந்து சந்திராவோட திட்டத்தையும் நிறைவேற்றி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் கார்த்தியும் மயில் வாகனமும் சாமுண்டேஸ்வரி அத்தை தான் எப்படியும் வின் பண்ண போகிறாங்க. எதுக்குடா நீங்க எல்லாம் இங்கே நின்றுட்டு இருக்கீங்கன்னு ஆசால்ட்டா சிவனாண்டியெல்லாம் பார்த்து கேட்குறாங்க. ஓட்டையும் கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அப்படியே வெளியில வந்து ஒவ்வொருத்தரோட ஓட்டு எண்ணிக்கையும் அப்பப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் கொஞ்சம் சந்தோஷம் ஆகுறாங்க. சரி சாமுண்டேஸ்வரி அத்தை தான் வின் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டே இருக்காங்க. மயில் வாகனமும் என்னோட அத்தை வின் பண்ண உடனே அப்படியே மேலதாளம் எல்லாம் செமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு வழியா ஓட் கவுண்டிங்கை முடிச்சாச்சு. நம்ம சாமுண்டேஸ்வரி தான் வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணவும் இந்த சிவனாண்டி எல்லாருக்குமே ஒன்றுமே புரியலை. என்னடா இங்கே நடந்துச்சு, அது எப்படி சாமுண்டேஸ்வரி வின் பண்ணிட்டான்னு ஆச்சரியப்படுறாங்க. நம்ம கார்த்தியோ எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். மயில் வாகனம் எல்லாம் சிவனாண்டி எதிர்த்து பேசுறத பார்க்கும்போது செமையா இருந்துச்சு. அதே சமயத்துல கார்த்தி, சாமுண்டேஸ்வரி அவங்க குடும்பம் எல்லாருமே பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அப்படியே மேலத்தாளம் பட்டாசு எல்லாத்தோட நம்ம சாமுண்டேஸ்வரியும் மக்களோட மத்தியா வச்சு அப்படியே சரியா கொண்டாடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சிவனாண்டி, முத்துவேல், சந்திரா எல்லாம் பயங்கர காண்டாகிறாங்க.
அப்படியே சிவனாண்டியை நம்ம போட்ட பிளான் எல்லாமே வீணாயிட்டு எல்லாத்துக்கும் காரணம் இந்த கார்த்தி தான், இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் கார்த்தியும் மயிலும் அப்படியே சின்னத்தையே பார்க்குறாங்க. என்னத்த ரொம்ப சோகமாக இருந்த மாதிரி இருக்குது, நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலையா? உங்கள் ஹஸ்பண்ட் சிவனாண்டி தான் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு எவ்வளோ வேலைகள் செய்தீங்க, கடைசியில் பார்த்தீங்களா என்னோட அத்தை சாமுண்டேஸ்வரி தான் வின் பண்ணாங்க. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் எங்கள் அத்தையை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயிலும் சரியா சந்திராவை வெளுத்து எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் அவங்க பண்ண சவால் ஞாபகத்து வருது. நம்ம தான் கோவில் வச்சு இந்த சாமுண்டேஸ்வரி சீண்டி தேவையில்லாமல் வம்பெழுத்துட்டோமோ, அன்னைக்கு வேற பெருசாக சவால் விட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. கார்த்தியும் சிவனாண்டி முத்துவேல் கிட்ட வந்து அன்னைக்கு ஏதோ சவால் எல்லாம் விட்ட மாதிரி இருந்துச்சு, இப்போ என்ன எங்கள் அத்தை வின் பண்ணிட்டாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் வந்து வேலை பாருங்க அப்படின்னு அசால்ட்டாக பேசுகிறாங்க. அதை கேட்ட சிவனாண்டி முத்துவேலுக்கு கூட கொஞ்சம் கோபாங்குது. யாரை பற்றி என்ன பேசுறேன்னு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தியும் அன்னைக்கு நாங்கள் சும்மா தானே போயிட்டு இருந்தோம், நீங்கள் தானே வந்து இந்த எலெக்ஷனில் மட்டும் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னா எங்கள் வீட்டில் உள்ள பொண்ணுங்க எல்லாம் அங்கே வீட்டு வேலை செய்யணும்னு சொன்னீங்கல்ல, அதே சமயத்தில் நாங்கள் வின் பண்ணிட்டா நீங்கள் வந்து என்னோட வீட்டு வேலைகள்லாம் பண்ணுவேன்னு சொன்னீங்களா, அது என்ன மறந்துட்டா? இப்போ என்னன்னா நாங்கள் தானே வின் பண்ணோம், அப்போ நீங்கள் சொன்ன சவாலை நிறைவேற்றணும் தானேன்னு கேட்குறாங்க. அதுக்கு முத்துவேலும் சிவனாண்டன் டே என்னடா எங்களை பார்த்து பேசுகிறேன்னு சொல்லி கூட கொஞ்சம் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சந்திராவும் தன்னோட ஹஸ்பண்ட் சிவனாண்டி வின் பண்ணலையே, நம்ம ஹஸ்பண்ட் வின் பண்ணிட்டானா எப்படி அவனுக்குன்னு ஒரு அந்தஸ்து வந்துடும், அதுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரி அக்காவை நம்ம அப்படியே வெளுத்து வாங்கிடலாம்னு நினச்சா நம்ம போட்ட பிளான் எதுவுமே நடக்கலைன்னு சந்திரா பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி வின் பண்ணதை நினச்சி பரமேஸ்வரி பாட்டி ராஜராஜன்னு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பயங்கர சந்தோஷம் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டேஸ்வரி வரும்போது வாரத்தை எடுத்து அவங்கள வரவேற்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்ததும் கார்த்தி மயில்வானத்தை பார்த்து எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் மாப்பிள்ள, நீங்கள் மட்டும் எப்போவுமே சப்போர்ட்டாக இல்லைன்னா இந்நேரத்துக்கு நான் எலெக்ஷனில் வின் பண்ணியிருக்கவே மாட்டேன். அந்த சிவனாண்டி எவ்வளவோ பிளான் பண்ணி எனக்கு மேலே கடைசியில் கொலை பழியே போட்டுட்டான். அந்த இடத்துல இருந்து நீங்கள் தான் என்னை காப்பாத்துனீங்க. நீங்கள் மட்டும் கடைசி நேரத்தில் ராமசாமியை கண்டுபிடிக்காம இருந்திருந்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக நான் வின் பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு கார்த்தியும் எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும் இல்லை, பாட்டியும் ரேவதியும் தான் எல்லாத்துக்குமே காரணம், அவங்க தான் கடைசி நேரத்தில் ராமசாமியை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சாமுண்டேஸ்வரி பாட்டிக்கு மேலே கொஞ்சம் கோபம் குறையுதுன்னே சொல்லலாம். இதெல்லாம் சைட்ல இருந்து கேட்டுட்டு இருந்த சந்திராவும் இது என்னடா இப்படி அவனோட மாப்பிள்ளைய புகழ்ந்து பேசுறாளே, இவ எல்லாம் என்னைக்கு தான் திருந்த போறாளோ, அது மட்டும் இல்லாம இந்த கார்த்தி இருக்கிற வரைக்கும் அக்காவையும் இந்த குடும்பத்தையும் எதுவுமே செய்ய முடியாது போல, சாமுண்டீஸ்வரி அக்காவை எப்பவும் இந்த கார்த்தியை தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கா. நம்ம எவ்வளோதான் இவனை பத்தி சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறான்னு எரிச்சல் ஆகுறாங்க. கார்த்தியும் ரேவதிகிட்ட வந்து, ரேவதி உனக்கு காலெல்லாம் இப்போ எப்படி இருக்கு, சரியாயிட்டா? அன்னைக்கு நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ண, எனக்கிட்ட ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. ரேவதியும் இப்போ எல்லாமே சரியாயிட்டு எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் ரேவதி கிட்ட ரொம்ப அன்பா பேசுற மாதிரியே காட்டுறாங்க. நம்ம ரேவதியும் கார்த்தியை பார்த்து நம்ம மேல எவ்வளோ அக்கறையா இருக்காங்கன்னு நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்துல சந்திரா சிவனாண்டியை பார்த்து, பார்த்தீங்களா என்னெல்லாம் ஆகி போச்சுன்னு, எல்லா பிளானையும் சொதப்பிட்டு நீங்க இந்த எலெக்ஷன்ல எப்படியாவது வின் பண்ணிடுவீங்க, என்னோட அக்காவோட முகத்துல அப்படியே கரிய பூசலான்னு பார்த்தா எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாவே நடந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே காரணம் அந்த கார்த்தி தான். எப்படியாவது இந்த கார்த்தியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டா அதுக்கடுத்து என்னோட அக்காவோட வேலையை பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த கார்த்தி ராஜசேதுவோட பேருங்கிற உண்மை எல்லாத்தையும் எப்படியாவது என்னோட அக்கா கிட்ட நிரூபிக்கணும். எவ்வளோ சொன்னாலும் அவன் நம்பவே மாட்டேங்கிறா. அதை மட்டும் தெரிஞ்சிட்டுனா எப்படி இருந்தாலும் அந்த கார்த்தியை வீட்லேயே ஏற்ற மாட்டா, வீட்டை விட்டே துரத்திடுவா. அவன் இல்லாத டைம்ல தான் நம்ம பிளான் எல்லாம் அக்கா கிட்ட பழிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் அவனை வீட்டை விட்டு துரத்த பார்க்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இதெல்லாம் கேட்டிருந்த சிவனாண்டிய நம்ம எல்லாம் எவ்வளோ பிளான் போட்டிருக்கோம், அது எல்லாமே சொதப்பிடுது, இனியாவது கரெக்டாக பிளான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரி பாட்டியும் சாமுண்டேஸ்வரியை பார்க்க வராங்க. சாமுண்டேஸ்வரி கிட்ட இந்த எலெக்ஷனில் நீ நல்லபடியாக வின் பண்ணிட்ட, எனக்கு ரொம்பவே சந்தோஷம், நான் வேண்டின மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்குது. சாமுண்டேஸ்வரி பாட்டியை பார்த்து வெளியில கோபப்பட்டாலும் மனசுல ராமசாமி விஷயத்துல பாட்டி நம்மளை காப்பாத்திட்டாங்கன்னு நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்கன்னே சொல்லலாம்.